பெத்த கையை பிடித்த நிவேதா பெத்துராஜ், துபாய் மாப்பிள்ளையின் அசர வைக்கும் பின்னணி. ஒருநாள் கூத்து திரைப்படம் மூலம் தமிழ் சினிமாவில் தனது தடத்தை பதித்த நிவேதா பெத்துராஜ் தமிழ், தெலுங்கு திரைப்படங்களில் நடித்து தனக்கென தனி ரசிகர் பட்டாளத்தை வைத்திருக்கிறார். இவர் தனது காதலை விநாயகர் சதுர்த்தி அன்று அறிமுகப்படுத்திய நிலையில் இணையவாசிகள் பலரும் நிவேதாவின் வருங்கால கணவர் யார் என்று அலசி ஆராய்ந்து வருகின்றனர். மதுரையில் பிறந்த நிவேதா பெத்துராஜ் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மிஸ் இந்தியா யுஏஇ என்ற பட்டத்தை வென்றார். பின் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இயக்குனர் நெல்சன் வெங்கடேசன் இயக்கத்தில் வெளியான ஒரு நாள் கூத்து என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் நடிகையாக அறிமுகமானார். கிட்டத்தட்ட மூன்று ஹீரோயின்கள் இந்த திரைப்படத்தில் இருந்தாலும் அடியே அழகே என்ற பாடலில் மூலம் ரசிகர்கள் மனதை கவர்ந்தார் நிவேதா. அந்த படத்தில் ஐடி துறையில் வேலைக்கு பார்க்கும் காவ்யா என்ற கதாபாத்திரத்தில் அவர் நடித்திருந்தார். அந்த படத்தின் வெற்றியை தொடர்ந்து உதயநிதி ஸ்டாலினுடன் பொதுவாக எம்மனசு தங்கம் படத்தில் நடித்தார். அதன் பின்னர் டிக் டிக் டிக், பொன் மாணிக்கவேல், திமிரு புடிச்சவன் உள்ளிட்ட படங்களில் நடித்து வந்த இவர் தெலுங்கிலும் முன்னணி நடிகர்களின் படங்களில் நடித்து வந்தார். அலா வைகுந்தபுரமுலு என்ற தெலுங்கு திரைப்படத்தில் அல்லு அர்ஜுனை காதலிக்கும் அத்தை பெண்ணாக நடித்திருப்பார் நிவேதா பெத்துராஜ். இவர் கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இயக்குனர் ஏ எல் விஜய் இயக்கத்தில் பூ என்ற ஹாரர் படத்தில் நடித்தார். அதன் பின் நிவேதா பெத்துராஜ் தமிழில் எந்த படத்திலும் தலை காட்டவில்லை. இந்நிலையில் நிவேதா பெத்துராஜ் தனது இன்ஸ்டாகிராமில் காதலரை கட்டிப்பிடித்தபடி இருந்த போட்டோவை பதிவிட்டுள்ளார். அந்த போட்டோவை பார்த்த பலர் அவருக்கு வாழ்த்துக்களை கூறி வருகின்றனர். மேலும் நடிகை நிவேதா பெத்துராஜின் வருங்கால கணவரான ரஹ்ஜித் இப்ரான் யார் என்பதை இணையவாசிகள் தேடி வருகின்றனர். துபாயை சேர்ந்த தொழிலதிபரான ரஜித் இப்ரான் மாடலிங் மற்றும் ஃபேஷன் உலகத்துடன் நெருங்கிய தொடர்பு கொண்டவராக இருக்கிறார். உம்ரா பயணம், சொகுசு கார்கள், ஆடம்பர வாழ்க்கை என பல தருணங்களில் எடுத்த போட்டோக்களை அவர் தனது இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டிருக்கிறார். நிவேதா பெத்துராஜும் ரஜித் இப்ராமை போல கார்கள் பந்தயம் மீது ஈடுபாடு கொண்டவர் என்பதை பல நேர்காணல்களில் சொல்லியிருக்கிறார். இதனால் நிவேதாவும் ரஜித் இப்ராமும் பொருத்தமான ஜோடிதான் என்று ரசிகர்கள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். பட வாய்ப்புகள், வெப் சீரிஸ் என அவ்வப்போது கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி நடித்து வந்த நிவேதா கார் ரேசிங்கிலும் ஆர்வம் செலுத்தி வந்தார். இந்நிலையில் இவரை போலவே கார் பந்தயத்தில் அதிக ஆர்வம் உள்ள ரஜித்தை தான் காதலித்து வருகிறார் என்றும் ஐந்து வருடங்களுக்கு முன்பு துபாயில் நடந்த கார் பந்தயத்தின் போது இருவரும் சந்தித்ததாகவும் பிறகு காதலிக்க தொடங்கியதாகவும் நிவேதா தற்பொழுதைய நேர்காணல்களில் கூறி வருகிறார். மேலும் இவர்கள் காதலிக்கும் விஷயம் தன் மேனேஜர் மற்றும் திரையுலகினர் எவருக்கும் கூட தெரியாது என்றும் தன் நெருங்கிய நட்புகளுக்கு மட்டும்தான் தெரியும் என்றும் கூறினார். இந்த நிலையில் பிக் பாஸ் ஜூலியுடன் தன் வருங்கால கணவர் ரஜித் இருக்கும் புகைப்படங்கள் வெளியாகி ஜூலியின் முன்னாள் காதலரை தான் தற்பொழுது நிவேதா கரம் பிடித்து உள்ளார் என்றும் பேசி வருகின்றனர். ஆனால் புகைப்படங்களை பகிர்ந்த பிறகு தனது ரசிகர்களுடன் பேசிய நிவேதா பெத்துராஜ் தன் புகைப்படங்கள் வெளியீட்டிற்கு பிறகு இவ்வளவு வரவேற்பு கிடைக்கும் என்று தான் எதிர்பார்க்கவில்லை என்றும் சற்று சூசகமாகவே கூறி எல்லா விமர்சனங்களுக்கும் பதிலடி தரும் விதமாக பேசியிருக்கிறார். மேலும் தங்களுடைய நிச்சயதார்த்தம் அக்டோபர் மாதமும் அடுத்த வருடம் ஜனவரி மாதம் திருமணமும் நடைபெறும் என்றும் கூறியிருக்கிறார்.